நமது மாநாட்டில் அர்ப்பணிக்கும் கூட்டமாக அனைத்து சமுதாய தலைவர்களும் எதிர் வரிசைகளில் அனைத்து சமுதாய பொதுமக்களும் நெசவாளர் என்ற ஒரே கோர்வையில் கலந்து கொண்டு ஒரு சிறப்பு மாநாடாக அமைத்து கொடுத்து சுமார் கலந்து கொண்ட மக்களில் ஒரு 700 மக்கள் கலந்து கொண்டு மாநாட்டை ஒரு அரசியல் கட்சியின் அங்கீகாரமாக அனைத்து பொதுமக்களும் கலந்து கொண்டதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். சட்டமன்றம் ஏறுவோம், சாதனைகள் படைப்போம். பல சட்டசபைக்கு பல உறுப்பினர்களை அனுப்புவதே நமது இலக்கு. வெற்றி நிச்சயம். நெசவாளர் முன்னேற்ற கழகத்திற்கு கலந்து கொண்ட அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி.